இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை ஒரு நான்கரை மாத காலம் நூற்றி நாற்பது நாட்களுக்கு மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் செல்ல மாட்டார். கும்பராசியிலேயே ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். தற்போது வந்து சனி பகவான் வந்து கும்பராசியில் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை பின்னோக்கி வரார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். சூரிய பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். முதல் பாதம் சிம்மராசியிலும் மற்ற மூன்று பாதங்கள் கன்னி ராசியிலும் தலையற்ற நட்சத்திரமாக காலற்ற நட்சத்திரமாக உத்திர நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து சத்துருஸ்தானமான ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசிக்கு சனி பகவான் வந்து ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி முதல் கேது பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே இரண்டு ஜென்ம ராசி பனிரெண்டாவது வீட்டில் கேது வரும்போது இந்த ஞானக்காரகன் ஜென்ம ராசியிலே வரும்போது ஒரு பற்றற்ற நிலையை ஏற்படுத்தி விடுவார். மனக்குழப்பம் அதிகமாகிவிடும். எந்த ஒரு காரியத்திலும் பிடிப்பு இருக்காது, நம்பிக்கை இல்லாத தனமாக இருக்கும். ஒரு பற்றற்ற நிலையை கொடுக்கக்கூடியவர் கேது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் தினந்தோறும் விநாயகரை கும்பிட்டு எந்த செயலையும் தொடங்குங்க. ஜோதிடம் படிக்கலாம். ஜோதிடம் வந்து கற்றுக்கொள்ள வாய்ப்பு உண்டு. கற்பனை வளம் மிகுதியாக இருக்கும். அதாவது பாடலாசிரியர்கள், கவிதை எழுதக்கூடியவர்கள், கவிஞர்கள், இப்படி வந்து கற்பனை வளம் அதிகமாக கொடுக்கக்கூடியவர் கேது. ஞானக்காரகன் கேது என்பதால் புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். மறைந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பண விஷயம், குடும்ப விஷயம், உங்கள் பேச்சில் உத்திர நட்சத்திர அன்பர்கள் கவனமாக இருக்கணும்.
ஆறாவது வீட்டிலே கடந்த ஆறு மாதமாக சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது தன லாபம், பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நிலம் பூமி அசையா சொத்து யோகத்தை ஏற்படுத்துவார். சனி பகவான் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கடந்த ஆறு மாதமாக உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். கடந்த ஆறு மாதமாக கடன் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சத்துருஸ்தானத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு அல்லது சுபகாரிய தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதை வந்து இனிமேல் நீங்க போகிறது. பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆனி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சத்ருஸ்தானாதிபதி பின்னோக்கி வரும்போது அவர் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வருவது போல் பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிப்பு விஷயமா வேலை விஷயமா உங்களை விட்டு பிரிந்து வேறிடம் வெளியிடம் தங்கி இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி பகவான் பின்னோக்கி வக்கரகதியில் வரும்போது பூர்வீக புண்ணிய பலத்தை கொடுக்கப் போகிறார். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். நேர் ஏழாம் வீட்டிலே ஆனி மாதம் ஒன்றாம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகு பகவான் சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சனியும் ராகுவும் பரிவர்த்தனை யோகம். பிரிந்த காதலர்கள், பிரிந்த நண்பர்கள், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழாம் வீட்டிலே புதன் நட்சத்திரத்திலே அமர்ந்து கடந்த எட்டு மாதமாக பெரிய அளவு தொழில் மூலம் வேலையின் மூலம் வருமான தடை, மனக்குழப்பம், எதை யோசித்தாலும் எதிர்பாலினவர்கள் வழியில் நண்பராக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் தொந்தரவுகளை சிக்கல்களை அனுபவித்திருந்திருப்பீர்கள். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது பழைய பகை, விரோதம், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நீங்க போகிறது. கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள், உங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் உண்மையாக இருப்பாங்க. பெரிய அளவு சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு ஏமாற்றங்கள் இல்லை. வெளிநாடுகள் சார்ந்த வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஆனி மாதம் முதல் தொடங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டிலே சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது திருமண தடை நீங்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வக்கர சனியின் உக்கர பார்வை பலன். சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. மூன்று பார்வையால் மூன்று வீடுகளை பார்வை செய்வார். அந்த மூன்று வீடுகள் வழி தொந்தரவுகள் ஏற்படும். வக்கர சனி பார்வையில் தொந்தரவுகள் குறையும், சங்கடங்கள் குறையும். இதுவரை நல்லா தான் இருந்தேன், என் வாழ்க்கையில் ஓரளவு திருப்தியாக தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன், தொழில் வேலை ஜீவனம் நன்றாகவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை சங்கடங்கள் தீர்க்கும், ஒரு நல்ல மேன்மையான வளர்ச்சியை கொடுக்க போகிறது. வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்திலும் கலத்தரஸ்தானமான ஏழாம் வீட்டிலும் விழுவது போல். பெரும்பாலும் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. பணம் கொடுத்தீங்கன்னா மறுபடி அசிங்கம் அகுமானம், ஊரே கேளு நாடே கேளு அப்படின்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. தடை தாமத நிலை மாறும். தடுமாற்றம் இல்லாமல் உத்திர நட்சத்திரக்காரர்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை விரயத்தையும் லாபத்தையும் பார்வை செய்வது போல். பனிரெண்டாவது வீட்டை வக்கர சனி பகவான் பார்வை செய்யும்போது விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி அயன சயன போகஸ்தானம் நன்றாக இருக்கும். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். கலத்தர சுகம் கட்டில் சுகம் உண்டு. வீடு, வண்டி, வாகனம், அசையா சொத்து யோகம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. லாபத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். செய்கின்ற வேலை தொழில் மூலம் லாபங்கள் சம்பாதிக்கலாம். லாபம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஆசைகள் சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது.
வாக்கு பேச்சில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. குடும்ப உள் விவகாரங்களை மற்றவரிடம் சொல்லி குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. குடும்ப உள் விவகாரங்களையும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பத்திரம் சார்ந்த ரகசியங்களை யாரிடமும் பேசாதீங்க. மூன்றாவது வீட்டை வக்கர சனி பகவான் பார்வை செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம். உங்கள் முயற்சிக்கு உண்டான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. தடுமாற்றங்கள் இல்லாமல் உத்திர நட்சத்திரக்காரர்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குருபகவான் பார்வையும் செவ்வாய் பகவான் பார்வையும் சனி பகவான் பார்வையும் மூன்றாவது வீட்டிற்கு விழும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் விரோதங்களும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்திர நட்சத்திரக்காரர்கள் உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் அன்பு பாசமாக பழக வேண்டும். கோச்சாரத்திலே கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து கன்னிராசியை பாதி செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் பாக்கிய குரு சகல பாக்கியங்களை கொடுப்பார். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வேலை தொழில், நல்ல வருமானம், வீடு மனை நிலம் வண்டி வாகனம், இந்த மாதிரி அனைத்து பாக்கியங்களையும் பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து கொடுக்க போகிறார். கன்னி ராசிக்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. அவர் வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் சகல பாக்கியங்கள் உண்டு. குடும்ப பெரியோர்களிடம் நீங்கள் வந்து அவப்பெயர் எடுக்காமல் சாபம் வாங்காமல் உத்திர நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்வது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.